பணவரவை அள்ளித்தரும் குபேரர் வழிபாடு பற்றி இக்காணொலியில் காண்போம். வியாழக்கிழமை செல்வ வளத்தை பெறுவதற்கும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை அடைவதற்கும் உண்டான பரிகாரங்களை செய்ய மிகவும் சிறப்பான நாள். இந்த வியாழக்கிழமையில் நாம் செய்யக்கூடிய சிறிய செயல்கள் கூட வெற்றிகரமான வாழ்விற்கு வழிவகுப்பதாக இருக்கும். செல்வத்தின் அதிபதியாக திகழும் குபேரனுக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் அவரை நினைவூட்டுவது என்னவோ அவர் கையில் வைத்திருக்கும் பணம்தான். பணம், பொருள், நகைகள் போன்ற அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமையாகும். வெள்ளிக்கிழமைகளில் எப்படி மகாலட்சுமியை வேண்டி வழிபடுகின்றோமோ அதே போல வியாழக்கிழமையில் குபேர வழிபாடு செய்வது சிறப்பு. வியாழக்கிழமையில் குபேரனை எவ்வாறு வழிபடலாம்? வியாழக்கிழமை அன்று காலை குளித்து முடித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பின்னர் வீட்டில் எப்போதும் விளக்கேற்றும் பூஜை அறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. எனவே குபேர பூஜையின் பொழுது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும் என்பது சிறப்பிற்குரியது. பிறகு அவளுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை செய்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். ஏனென்றால் குபேரனுக்கு மிகவும் பிடித்த உணவு அவல் ஆகும். இப்படி செய்வதால் நமக்கு குபேரரின் அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். குபேர விளக்கு பூஜை வழிபாடு. பூஜைக்கு தேவையான பொருட்கள்: குபேர விளக்கு அல்லது அகல் விளக்கு, மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, 5 ரூபாய் நாணயம், நெய் அல்லது நல்லெண்ணெய், பச்சை நிற திரி அல்லது பஞ்சு திரி, 5 கற்கண்டு, வாசனை மலர்கள். குபேரனுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமை அன்று இந்த விளக்கு பூஜையை நாம் செய்ய வேண்டும். குபேர விளக்கு அல்லது அகல் விளக்கு மற்றும் மனை அல்லது தட்டிற்கு மஞ்சள் குங்குமத்தை ஒற்றை அடிப்படையில் வைத்து அலங்கரித்துக் கொள்ளுங்கள். குபேர விளக்கு வைக்கும் மனை அல்லது தட்டில் பச்சரிசியை பரப்பி அதில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேரனுக்கு உகந்த பச்சை நிற திரி கொண்டு விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பு. பச்சை நிற திரி இல்லையெனில் பஞ்சு திரியை பயன்படுத்தலாம். குபேரருக்கு உகந்த வடக்கு திசையில் விளக்கை வைக்க வேண்டும். ஏன் இந்த விளக்கை நிலைவாசலில் ஏற்ற வேண்டும்? செல்வத்தின் அதிபதியான குபேரனை வீட்டின் வாசலில் வைத்து பூஜித்தால் நமது செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகும். குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு விளக்கு ஏற்றினால் மிகவும் நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து 8 மணிக்குள் உங்கள் வீட்டு நிலை வாசற்படியில் இவ்வாறு வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வர உங்கள் வீட்டில் எப்போதும் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும். பலன்கள்: செல்வம் பெருகும். குபேரர் செல்வத்தின் அதிபதியாக இருப்பதால் அவரை வழிபடுவதன் மூலம் செல்வம் பெருகும். கடன் பிரச்சனை தீரும். கடன் சுமையால் அவதிப்படுபவர்கள் குபேரரை வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி பெறுவார்கள். தொழில் மற்றும் வியாபார வளர்ச்சி. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க குபேர வழிபாடு உதவும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஒற்றுமை, செழிப்பு நிலவுவதற்கு குபேர வழிபாடு சிறந்தது. நோய் நொடிகள் நீங்கும். நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்வை பெற வியாழக்கிழமை அன்று குபேரரை மனதார வழிபட்டு அனைத்து செல்வ வளங்களையும் அனைவரும் பெறுவோமாக.